Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு அல்டிமேட்டான பிரியாணி ரெசிபி தாங்க. அதுவும் பச்சை பயிரை வச்சு பிரியாணி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்க பச்சை பயிரை விரும்பி சாப்பிட்லன்னா இந்த மாதிரி பிரியாணி செஞ்சு கொடுங்க, உடனே தட்டை காலி பண்ணிடுவாங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு சூப்பரான காம்போவாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பச்சை பயிர் பிரியாணி செய்யறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு டம்ளர் உடைச்ச பச்சை பயிரை எடுத்துக்கிறேன். நீங்கள் முழு பச்சை பயிராக இருந்தால் கூட அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை பயிரை கொஞ்ச நேரம் ஊற போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடேறினதுக்கப்புறம் பிரியாணி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடேறும்போது ஒரு பட்டை, கிராம்பு, அன்னாச்சி மூக்கு, சோம்பு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். இது லைட்டாக எண்ணெயிலே பொரியட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகிரும். லோ ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திடலாம். கருவேப்பிலை சோ சேர்த்துனதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட இப்போ ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். பாருங்கள் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கிடலாம். இப்போ இதை நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வரட்டும். இப்போ நம்ம ஊறின பச்சை பயிரை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூடயே ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை நீளவாக்கில் நறுக்கி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வேகணும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக இது கூட நாம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன். அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட் டைம் மோகனா சமையல் சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது கூட ஒரு ரெண்டு கத்திரிக்காயும் நீளவாக்கில் நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்திற்கு தகுந்தாப்பில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காரத்துக்கேற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது கூட பிரியாணி மசாலா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்தாச்சு. இது கூட கரம் மசாலாவும் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் விட்டு கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்பைசஸ்லாம் உடனே கருகிரும். இப்போ நல்லா லைட்டாக தண்ணி விட்டு கூட கலந்து வேக வச்சுக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இது கூட நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு அது கூட இப்போ பச்சை பயிரையும் சேர்த்துக்கலாம். ஊற வச்ச பச்சை பயிரும் நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாதத்துக்கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இதுக்கான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவு தண்ணி இப்போ நாம் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம் தண்ணியை. இது கூட உப்பு வேணும்னா கூட சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுறலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடிடுங்க. நீங்கள் வேணால் கொத்தமல்லி தழை புதினா தழை கூட தூவிட்டு குக்கரை மூடிக்கோங்க. அவ்வளோதாங்க. மூணு விசில் அடிக்கணும் பச்சைப்பயிர் பிரியாணிக்கு. இதுக்கு பருப்புக்குன்னு தனியாக தண்ணி தே சேர்க்க தேவை கிடையாது. அரிசிக்கு சேர்த்த தண்ணியிலே பருப்பும் நல்லா வெந்துடும். நீங்கள் மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மூணு விசில் விட்டு எடுத்து ஆறியாச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பரான chicken biriyani மட்டன் பிரியாணி சுவையை தோற்றுரும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை பயிர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி பச்சை பயிர் பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், உதிரி உதிரியாக அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான பச்சைப்பயிர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சுக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்கலாம். இது கூட நான் இன்றைக்கி ஸ்வீட் வச்சு சர்வ் பண்ண போகிறேன். கூட பச்சைப்பயிர் பிரியாணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட தயிர் ரைத்தா சேர்த்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் வேறு லெவலாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ வேணும்னாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உடனே வீடியோ எடுத்து போட்டுறேன். இந்த ஹெல்த்தியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.